Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான சங்கே முழங்கு வண்ணப்படமும் நடிகை லட்சுமிக்கு நல்ல முகவரியை கொடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தேவர் பிலிம்ஸ் நிறுவனம் தயாரித்த முதல் வண்ணப்படம் நல்ல நேரம்.
சந்தேகங்கிறது பேயை விட பயங்கரமானது, நோயை விட கொடுமையானது.
ஜெயந்தி பிலிம்ஸ் நிறுவனம் தமது இரண்டாவது படைப்பான ராமன் தேடிய சீதை திரைப்படத்தையும் வண்ணத்தில் தயாரித்தது.
நல்லா சாப்பிடு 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 கொஞ்சம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான நான் ஏன் பிறந்தேன் என்கின்ற திரைப்படமும் ஒரு மாறுபட்ட கதையம்சம் கொண்டது.
எம்எஸ்சியில முதல் வகுப்புல பாஸ் ஆனதுக்கு காரணமே நீதான்.
போதும், சும்மா என்ன புகழாதீங்க.
Like, subscribe, comment, share and bell button அழுத்துங்க.